வெளிச்சந்தையில் அரிசி விலையை குறைக்க தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பழனியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இப்போ அரிசி நம்மளுக்கு போதுமான அரிசி இந்த ஆண்டு குறுவை சாகுபடியில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணி வராத காரணத்தினால அரிசி பற்றாக்குறை ஏற்படுங்கிறதுக்காக என்சிசி மூலமாக பத்து லட்சம் மெட்ரிக் டன் வாங்கியிருக்கிறோம். என்ன விலை தெரியுமா? முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது காசுக்கு வாங்கி பொதுமக்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். பொங்கலுக்கு கொடுத்துருக்கிற பச்சரிசி உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ ரேஷன் கடையில் போய் பாருங்கள். இது வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி ரெண்டு மாத காலத்தில் பொதுமக்களுக்கு தரமான அரிசி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கிறார். அதையுமே ஒரு நெல்மணி கூட சேதமடையக்கூடாது மழையில் என்பதற்காக நாலு லட்சம் மெட்ரிக் டன் நானூறு கோடி ரூபாயில் செமி குடோன் ஓப்பன் கேப்ஸ் நூற்றி மூணு இடத்துல இருந்துச்சு டெல்டா மாவட்டங்களில். அதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ நெல்லை கடந்த ஆட்சியிலெல்லாம் எப்படின்னா நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, தட்டு போர் போட்டு மூடி வச்சுருப்போம். மழை பெஞ்சா நான் லேசாக நனையும். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் நூற்றி மூணு இடங்களில் கட்டை கட்டையில் அடுக்கி நெல்லை நெல் மூட்டையை அடக்கிடுவாங்க. அதில் தார்பாய் போட்டு மூடியிருப்பாங்க. அந்த நேரத்தில் ஏதாச்சும் புயலோ அதை காற்றோ வந்தால் விலகேசி வச்சுங்க, அந்த நெல் அட்டியெல்லாம் நனைஞ்சு போகும். அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இதையெல்லாம் அகற்ற வேண்டும் என்பதற்காக முடிவு செய்து இன்றைக்கி நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நாலு லட்சம் மெட்ரிக் டன் செமி குடோன் கட்டுவதற்கு நீங்கள் போகிற வழியில் பாருங்க, கப்பலூரில், மதுரை பக்கத்தில் கப்பலூரில் இன்றைக்கி அங்கெல்லாம் குடோன் கட்டியிருக்கிறோம். இந்த ஆண்டு கூட மயிலா அதாவது மன்னார்குடி, கும்பகோணம், கடலூர், அதே மாதிரி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே மாதிரி நம்ம வாடிப்பட்டி, மேலூர் ஆகிய இடங்களெல்லாம் செமி குடோன் கட்டுவதற்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதையும் கட்டுறோம். வருகின்ற ஆண்டு இன்னும் நிறையா செமி குடோன் கட்டுறோம். நெல் ஒரு நெல்மணி கூட மழையால் சேதமடையக்கூடாது. வாங்கிய நெல்லை உடனே அறவை ஆலைக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறார். அதனால் அரிசி பொதுமக்களுக்கு தரமான அரிசி வழங்கிட்டு இருக்கிறோம். விலையை கட்டுப்படுத்துகின்ற விதத்தில் அரசு அப்படி ஏதாவது உயர்ந்தால், ஏன்னா இலவ நம்ம விலையில்லா அரிசி தான் வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி விலை கட்டுப்பாட்டுக்குன்னு ஒரு என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உணவுத்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கார். அதுக்காக நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கார். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, வெங்காயமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பொருள் விலை உயர்ந்தாலும் அதை வாங்கி பொதுமக்களுக்கு மலிவு விலையில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அரிசி தான் விலை இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம்.